ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சிங்கு வந்து சில சமயம் அடைச்சிரும். நம்ம கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் க்ளீன் பண்ணாலும் சிங்கு அடைச்சிரும். இப்போ பாருங்கள், இப்படி சிங்கு அடைச்சிருச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே வந்து எடுத்துருங்க. நல்லா வந்து கொதிக்க கொதிக்க வெந்நீரை வைங்க. நல்லா வெந்நீரை வந்து வச்சிருங்க. இறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா இதை வந்து வச்சுருங்க. அந்த வெந்நீரில் கடைசியில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போட்டிங்கன்னா பொங்கி வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அங்கே ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே ஒரு 10 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் எப்படியாவது வந்து அடைச்சிருந்த எல்லாமே அதுக்கு ஆனால் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு இதில் பேக்கிங் சோடா போட போகிறோம். எடுத்து அப்படியே அதில் ஊற்றிடலாம், சிங்கில் ஊற்றிடலாம். இதை எடுத்து நம்ம சிங்கில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பாருங்கள், அது வந்து போயிடும். ஏன்னா இது கொதிக்க கொதிக்க நம்ம வந்து தண்ணியை ஊற்றிருக்கோம், அதில் பேக்கிங் சோடா போட்டிருக்கோம். ஏதாவது ஒன்று அடைச்சிருந்த என்ன தான் க்ளீன் பண்ணாலும் ஏதாவது உள்ளுக்குள்ளே வந்து அடைச்சிருக்கும். அதனால் இந்த சூடு தண்ணி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கிங் சோடா எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நேரம் கழித்து வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து க்ளீன் பண்ணுறதுனே ஒரு 30 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. அதை வாங்கி போட்டிங்கன்னா அதுலேயும் இதான் கலந்துருக்காங்க. அதை போட்டாங்கன்னாலே உங்களுக்கு வந்து போயிடும். இப்போ பார்க்கலாம், ஒரு 1/2 an hour கழித்து போயிடுச்சா நம்ம பார்த்துருவோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நம்ம போடும்போது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எல்லா வீடியோவையும் யூடியூப்பில் நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே வந்து இறங்குதா இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து இறங்குதான்னு தெரியல. ஏன்னா உள்ளுக்குள்ளே அது போகும். கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக போடும்போது உள்ளுக்குள்ளே போய் அடைச்சிருந்ததெல்லாம் க்ளீன் பண்ணி க்ளீனாக போய் ஆயிரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.